வணக்கம் ஜி கே அஸ்திரோவின் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம் இன்றைய தேதி ஜனவரி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன்றைய கிழமை வெள்ளி இந்நாளிற்கான ராசி கும்பம் இந்நாளிற்கான நட்சத்திரம் அவிட்டம் நான்காம் பாதம் இன்றைய தேதி சதுர்த்தி இன்றைய யோகம் சித்தி இன்றைய கரணம் பத்திரை இன்றைய ராசி கடகம் ராசிக்குச் சந்திராஷ்டம ராசியாகும் கும்பம் ராசியின் இன்றைய சூனிய ராசிகள் கும்பம் ரிஷபம் அவிட்டம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள் முடித்தல் பெயர் சூட்டல் வித்தியாரம்பம் சங்கீத வித்தியாரம்பம் சமுத்திர யாத்திரை திருமாங்கல்யம் செய்ய மருந்துண்ண விவகாரம் முடிக்க தானியம் வாங்க இன்று மாலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி ஜனவரி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன்றைய கிழமை வெள்ளி சூரியன் தனுசில் இருக்கிறது மற்றும் பூராடம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது சந்திரன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் அவிட்டம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது செவ்வாய் கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது புதன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் கேட்டை நான்காம் பாதத்தில் இருக்கிறது குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது சுக்கிரன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் அவிட்டம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது லக்னம் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் திருவாதிரை நான்காம் பாதத்தில் இருக்கிறது மாந்தி மகரத்தில் இருக்கிறது மற்றும் அவிட்டம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது இன்றைய நாள் ராசி பலன்